இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஆத்து பெரியவாள்கிட்ட கலந்து பேசணும். அவ ஒத்துக்கிறாளான்னு பாக்கணும். நம்மளால தடக்குன்னு யோசிக்காம முடிவெடுக்காம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பாக்கிறது நல்லது.
நடக்க வேண்டியதான் நடக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
எதுக்கு சொல்றேன்னா, இந்த பாதையில எவ்வளவு சிரமங்கள் இருக்குன்னு வைதிக பிராமணாலா இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்க அண்ணா.
ஆமா, நான் நான் வைதிக பிராமணனா இருந்தேன்னா பரம்பரை பரம்பரையா நாங்க வைதிக பிராமணாள். அதனால வைதிக பிராமணனா இருக்கிறதுல நேக்கு ஒன்னும் சிரமம் இல்லை. அப்படி வர்றதை தவிர நேக்கு வேற வழியும் இல்லை. அதனால வந்தேன். தெரிஞ்சு வந்ததுனால நேக்கு ஒன்னும் பெரிய சிரமம் இருக்கிறதா தெரியல. ஏதோ மேற்கொண்டு நடந்து போயிட்டே இருக்கும். ஆனா நீ அப்படி இல்லை. வசதியான குடும்பத்துல பிறந்த பையன், ஆத்துக்கு ஒரே பையன், அத்தனை சொத்துக்கு ஏகாதிபதி. இத்தனையும் உதறிட்டு வர்ணப்படி பிராமணனா மாறணும்னு முயற்சியில இறங்கிட்டியே, இது முடியுமா? சாத்தியமா?
கடல்ல குதிச்ச பிறகு கரையுடைய பாதுகாப்பை பத்தி நினைக்கிறது பிரயோஜனப்படுமா?
ம் நீ அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ஆசீர்வாதம் பண்றது தவிர நீக்கு வேற வழி இல்லை.
ஆச்சாரிய லட்சணத்தை பத்தி உங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
எவன் சாஸ்திரத்தின் அர்த்தத்தை உணர்ந்து மத்தவாளையும் அந்த சாஸ்திர நியதிப்படி நடந்து கொள்ள வைக்கிறானோ, தானே அந்த வழிப்படி நடந்து கொள்ளுகிறானோ, அவன்தான் ஆச்சாரியன்.
ஆச்சாரியன்னா தான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அவரும் நடந்துக்கணும், அப்படித்தானே?
கரெக்ட். இது என்ன சொல்லிருக்குன்னா இதை பத்தி, ஆசினோதிகி சாஸ்திரார்த்தாத் ஆச்சாரே ஸ்தாபயித்யபி ஸ்வயம் ஆச்சரதே யச்ச தம் ஆச்சாரியம் பிரசக்ஷதை. அதாவது சாஸ்திரங்களை நன்கு ஆராய்ந்து தெரிந்து கொண்டு அதை அப்படியே கற்றுக் கொடுத்து தான் சொல்லிக் கொடுத்த மாதிரியே தானும் நடந்து கொண்டு எவன் திகழ்கிறானோ அவன் ஆச்சாரியன் எனப்படுகிறான். அதுதான் சொல்றார் அவர். இதுல ஆச்சாரியருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு முன்னாலே சொன்னேன் நான். குருன்றவருக்கு இந்த கண்டிஷன் கிடையாது, அப்படியே நடந்துக்கணும்.
அவர் ரொம்ப ஒரு கடந்த எல்லை இதுல இருக்கிறவர், எல்லைகளை கடந்த நிலையில அவர் பார்வையினாலேயே அவர் உபதேசம் பண்ணிட முடியும். தீட்சைன்னு பேரு. தீட்சைன்னா அது அவனுக்கு கொடுக்கிற ஒரு கத்துக்கிற இதை கொடுக்கறது தன்மை. நயன தீட்சைன்னா பார்வையினால, நயனத்தினால. ஸ்பரிச தீட்சைன்னா தொடறதுனால. மானச தீட்சைன்னா மனசுல நினைச்சு பாரு அவர் சிஷ்யனுக்கு எல்லாம் வரட்டும்னு, அவனுக்கு வந்துடும். ஒரு சிஷ்யன் ஒரு குரு கிட்ட போனான். அவர் அவனுக்கு கடுமையான பரீட்சைகளை வச்சார். மாடு மேய்க்க சொன்னார். மாடு மேய்ச்சான். சாப்பிடறதுக்கு வழி இல்லை. என்ன பண்ணா, அந்த மாடுல இருந்து கொஞ்சம் கருத்தை எடுத்துட்டோம், பால் சாப்பிட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, புஷ்டியாவே இருக்கான். குரு கேட்டார், என்ன ஒண்ணு சாப்பாட்டுக்கு என்ன பண்ற நீ அப்படின்னு. நான் மாட்டுல இருந்து கருத்தை எடுத்துக்கிறேன், நீ அதை பண்ணக்கூடாது, தப்பு, அது பண்ணாத. சரி அப்படின்னு அதை விட்டுட்டான். அதுக்கப்புறம் அந்த கண்ணுக்குட்டி சாப்பிட போன, பால் சாப்பிட போன, அதுக்கப்புறம் அந்த வாயில இருக்கிறதெல்லாம் இவன் எடுத்துக்க ஆரம்பிச்சான். இவன் கறக்காம என்ன பண்ற நீ, எப்படி புஷ்டியாவே இருக்கேன்னு, இந்த மாதிரி பண்றேன், அவனை கூடாது, இந்த மாதிரி அவனை எதுவுமே இல்லாம பண்ணார் அவர். இவன் கடைசியில ஒரு நாள் காண இவனை தேடிட்டு போனார். ஒரு கணத்து இதுல விழுந்து, பாழுங்கணத்துல விழுந்திருக்கான், தண்ணி அதுல விழுந்திருக்கான். அவன் எடுத்து என்ன ஆச்சுன்னு கேட்டார். ஒன்னும் சாப்பிடறதுக்கு இல்லை, எருக்கும் பூ சாப்பிட்டேன், அது இந்த மாதிரி ஆயிப்போச்சு, ஒன்னும் வழியும் தெரியல, ஒன்னும் தெரியல, கணத்துல விழுந்துட்டேன். இவ்வளவு தூரம் நான் சொன்ன வார்த்தையை எடுத்துட்டு நீ செய்கிற, நீ சகல சாஸ்திரங்களையும் கற்றவனாக வாயினார். எல்லாம் தெரிஞ்சு போச்சு அவனுக்கு உடனே. அதாவது அனுகிரகத்தினால கிடைக்கிறது அது. சோ அது குருவனுடைய சக்தி, அது அது சிஷ்யனுடைய தன்மையை பொறுத்தது. அவனுக்கு அது டிசர்விங்கா இருக்கணும், இல்லாட்டா எல்லாருக்கும் கிடைக்காது. நீங்க இப்போ வழக்கில் பாத்தீங்கன்னா ஆச்சாரியர் குரு எல்லாத்தையும் ஒன்னாவே சொல்ற, வாத்தியாருக்கே குருன்றா, பள்ளிக்கூட வாத்தியாருக்கு குருன்றா, எல்லாருக்கும் சொல்லிடுறா சர்வசாதாரணம். அப்படி இல்லை, குருன்றது தனி, ஆச்சாரியர் தனி, வாத்தியார் தனி. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் வாத்தியார் பத்தி. இந்த இவன் இப்ப அசோக் அங்க போறானே, இவன் அங்க குருகுல வாசம் செய்ய போறான். அதுனா குருவுக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்யணும், பிக்ஷை எடுத்து அவர்கிட்ட கொடுக்கணும், அவர் சொன்னப்புறம் அதை வாங்கி சாப்பிடணும் அவர்கிட்ட கொடுத்துட்டு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. பட் இந்த லைஃப் ரொம்ப அவசியமானது, இந்த டிசிப்ளின் இதெல்லாம் ஒரு ஹியூமிலிட்டியை கொடுக்கறது ஒரு மனுஷனுக்கு. இங்க ஃப்ரீமேசன்ஸ்னு ஒரு சொசைட்டி இருக்கு, லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் மாதிரி. அதுல என்ன பண்ணுவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்னா, மெம்பர்ஷிப் போன உடனே சாதாரணமா சேர்த்துக்க மாட்டாங்க. சேர்த்துக்கிறதுக்கு முன்னால அவன் அவனுக்கு ஒரு பிச்சைக்காரன் ட்ரெஸ் கொடுப்பான், அவன் அதை போட்டுக்கணும். கையில ஒரு தார டப்பா கொடுப்பா, அதை எடுத்துக்கணும். அவன் அங்க போய், இவன் பெரிய மனுஷனா இருப்பான், அதுல எல்லாரும் சேர முடியாது, நீங்களும் நான் ரொம்ப பெரிய ஆளா இருக்கணும். அவன் அங்க போய் நின்னுட்டு, sir I am a beggar sir, please help me sir அப்படின்னு. இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் சார் நான். அது எவ்வளவு தூரம் இன்னைக்கு கடைப்பிடிக்கிறா என்னெல்லாம் தெரியாது. ஒரு நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல இதை பத்தி சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை சொன்னேன் நான். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவனுக்கு.
இதுக்கு என்ன காரணம்? ஹியூமிலிட்டியை டீச் பண்றார். அந்த மாதிரி இந்த பிக்ஷை எடுக்கிறதுன்றது என்ன? It teaches humility. அதுக்காக அந்த பிரம்மச்சரியத்துக்கு அவ்வளவு நெசசிட்டி. அது இதெல்லாம் இப்ப செஞ்ச அப்புறம் தான் ஒருத்தனுக்கு பிராமணத்துவமே கிட்டுறது. ஒரு இது இருக்கு, ஜன்மனா ஜாயத்தே சூத்ரஹ சம்ஸ்காரேர் த்விஜ உச்சியதே வித்யா யாதி விப்ரத்வம் திரிபிகி ஸ்ரோத்ரிய உச்சியதே. அதாவது பிறவியில எல்லாரும் சூத்ர, சம்ஸ்காரங்கள் மூலமா ஒருத்த இருபிறப்பாளனாகிறான். அது பிராமணன், சத்திரியன், வைசியன் எல்லாருக்கும் உண்டு. இந்த சம்ஸ்காரங்கள் நான் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் ஒழுங்கா பண்றதுனால, நன்றாக கற்றதுனால் அவன் விப்ரத்துவம், விப்ரன், அதாவது பண்டிதனாகிறான். இந்த எல்லாம் சேர்ந்தால் அவன் ஸ்ரோத்ரியன் என்று பேசப்படுகிறதா ரொம்ப உயர்ந்தவன். சோ இவ்வளவு வேணும், இந்த டிசிப்ளின் வழியா தான் எல்லாத்துக்கும் போய் ஆகணும். சோ இப்ப இதுல எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்க போறதா? இந்த ஆச்சாரியனுக்கு சொன்ன லட்சணம், பிரம்மச்சாரிக்கு சொன்ன லட்சணம், இது எல்லாமே இங்க கடைபிடிக்கப்பட போறதான்னா சந்தேகம்தான். பட் அதை நோக்கி போறான் அசோக். அவனுக்கு அவைலபிள் டீச்சர் ஆச்சாரியர் சாம்பு சாஸ்திரிகள். நம்ம முன்னாலே பேசியிருக்கோம், அதுல வர்ண ரீதியா இது, ஜாதி ரீதியா இது. இன்னைக்கு பாசிபிலிட்டியில எது பெஸ்ட் ஆப்ஷனோ அதை எடுத்துக்கிறான் அவன். அவருக்கும் இது ஒரு பெரிய பாக்கியமா கருதுறார் அவர் செய்யணும்னு. அவனும் இதை தான் அந்த குருகுல வாசம் இருந்து அதுக்கு உண்டான பலன் அனுபவிக்கணும்னு அவனுக்கும் ஆசை இருக்கு. So that is more important than anything else here.
என்னை இன்னையிலிருந்து உங்க சிஷ்யனா ஏத்துக்கணும்னு யாசிக்கிறேன்.
நான் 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 ஒரு ஆச்சாரியம் இல்லையப்பா.
நான் உங்களை என் ஆச்சாரியரா ஸ்மரிக்கிறேன்.
சத்தியபூர்வமா நான் பிராமணன் இல்லைன்னு உணர வச்சவன் நீ. அந்த தகுதி படைச்ச நீ சரியான தகுதி இல்லாத என்ன நீ ஆச்சாரியன்னு சொல்றதே தப்பு. நான் இதுக்கு லாயக்கு இல்லாதவன்பா.
இந்த லோகத்துக்கு தாம் போதிக்கிற ஐடியல்கள் படி வாழ்ந்து காட்டுறவருக்கு பேருதான் ஆச்சாரியர், இல்லன்னா குரு. அவருடைய கேரக்டர் தான் காண்டக்டா வெளிப்படும். என்னை பொறுத்தவரை நீங்க அப்படிப்பட்ட ஒருத்தர். அதனாலதான் உங்கள்கிட்ட ஆக்ஞாபிச்சுட்டேன்.
நீங்களா குருத்துவத்தை தேடலனாலும் என்ன மாதிரி ஒருத்தர் சிஷ்யனா வந்து சேர்ந்தா அனுகிரகம் பண்ற சம்பந்தம் ஏற்படத்தானே செய்யும். நீங்க உள்ளர்த்தத்தோட எதை சுட்டி காட்டினாலும் அது என் அறியாமைய போக்குற உபதேசமாகும். உபதேசங்களை பிரசங்கம் பண்ணாம வாழ்க்கையே உபதேசமா மாத்தி அமைச்சுண்டவர் இல்லையா நீங்க? அப்பேற்பட்ட நீங்க என்ன சிஷ்யனா ஏத்துண்டு குருகுல வாசம் செய்ய அனுகிரகம் பண்ணணும்.
இப்படித்தான் இப்படித்தான் ஒரு சமயத்துல நானும் என் குருநாதர் விண்ணப்பிச்சிருந்தேன். அந்த காட்சி இன்னும் என் கண்ணு முன்னால தோன்றி மறைகிறது. குருவா இருக்கிறது எவ்வளவு சிரமம்னு அவருக்கு உணர்த்தின பெருமை இந்த சாம்புவுக்கு உண்டு. அடாடாடா, என்னுடைய சிறுமைகளை, அறியாமை இருட்ட, அதிமேதாவித்தனத்தை, இப்படி எத்தனையோ விஷயத்தை சகிச்சின்றார். அவருடைய கருணையும் கனமும் தபஸ்பலமும் நேக்கு இருக்காங்கிறதே சந்தேகம்பா. ஒரு தூய பிரம்மச்சாரியா இருக்கிறதுக்கு அவர் எனக்கு கொடுத்த தீட்சை, பட்ட பாடு. எனக்கு வேதம் கத்துக் கொடுப்பார். அதுக்காக பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து காவேரியில ஸ்நானம் பண்ணிட்டு தயாராயிடுவார். பிட்சைக்கு போக எனக்கு உத்தரவு கொடுப்பார். அதை அவரண்ட நீட்டி ஆசீர்வாதம் வாங்கிப்பேன். அந்த பிட்சையை அவர் கையால வாங்கி எனக்கு கொடுப்பார். அதை பிரசாதமா சாப்பிடுவேன். அவர் துணிமணிகளை அலசி போடுவேன். அவர் காலை பிடிச்சு பணிபட செய்வேன். ஆஹா, இப்படி இப்படி எப்பேற்பட்ட பாக்கியத்தை எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த மகான்.
நீங்க மனசு வச்சா அப்படி ஒரு பாக்கியம் அடியேனுக்கும் கிடைக்க வழி பிறக்கும்.
பகவான் சங்கல்பம் அப்படியானா அப்படியே நடக்கட்டும்.
நேக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன தயங்கி தயங்கி நிக்கிறேன்?
மாமா, வந்து
சொல்லுங்க,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
என்ன பேசணும்
மாமா, உங்ககிட்டயும் மாமி கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சொல்லுங்களேன். இப்பதான் என்ன இப்போ
உமா சீமந்தம் முடிஞ்ச அன்னைக்கு ராத்திரி அசோக்கு எனக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தான்.
அன்பளிப்பா?
ஆ,
இந்தாங்க மாமி,
என்னப்பா இது?
வாங்கிக்கோங்க.
என்னப்பா அது? விக்கிரகம்?
அன்னபூர்ணி விக்கிரகம் மாமி. அவதானே நம்ம எல்லாருக்கும் அன்னத்தை படைக்கிறா.
என்ன சார் இது? அன்னபூர்ணிங்கிற தெய்வத்தை வேண்டிக்கிட்டா நமக்கு சாப்பாடு கிடைச்சிருமா?
சாப்பாடுதான் முக்கியம், தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டுக்கிறது சாப்பாடு தான் அப்படின்னு நீங்க நினைச்சா கேட்கலாம், கிடைக்கும் பக்தியோட கேட்டீங்கன்னா. பட் சாப்பாடு மட்டும் இல்லை, ஆதிசங்கரர் வேண்டிக்கிறார் அன்னபூர்ணி கிட்ட. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி. ஞானத்தையும் வைராக்கியத்தையும் கொடுன்னு கேட்டுக்கிறார். அந்த பிக்ஷையை கேட்கிறார் அவர். அது இன்னும் மேலேயும் போகும் அந்த ஸ்லோகம். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வர பாந்தவானாம் சிவபக்தாச்ச ஸ்வதேசோ புவனத்ரயம். அதாவது அம்மா பார்வதி தேவி, அப்பா பரமசிவன், சிவபக்தர்கள்லாம் பந்துக்கள், உறவினர்கள், மூன்று உலகமும் எனக்கு என் நாடுதான், என் இடம்தான் அப்படின்னு ஸ்லோகம் அது. இந்த அன்னபூர்ணி பத்தி ஒரு கதை உண்டு. சிவன் பிரம்மாவனுடைய தலையை பிடுங்கிடுறார். அந்த மாதிரி அவர் செய்த உடனே அவருக்கு சாபம் வருது. அந்த பிரம்ம கபாலம் அவர் கையில ஒட்டிக்கிறது, மண்டை ஓடு கீழ் விழமாட்டேன்றது, என்ன பண்ணாலும். அப்ப பார்வதி தேவி அன்னபூர்ணியா தோன்றி அதுல பிக்ஷை போடுற. அப்போ அந்த ஓடு விழுந்துடுறது. அந்த அன்னபூர்ணியினுடைய இது பத்தி சொல்ற கதை அது. சுந்தரர் இதை பத்தி ஒண்ணு பாடியிருக்கார், சுந்தரமூர்த்தி நாயனார். அதாவது ஒன்காந்தன் தளி அப்படின்ற இடத்துல ஈஸ்வரன் இருக்கார். அவரை பார்த்து இவர் சொல்றார், இந்த ஒன்காந்தன் தளியில உட்கார்ந்து இருக்கிய நீ ஏன் ஊர் பூரா பிச்சை எடுக்கிற? இவதான் பார்வதி தேவி இருக்காள, கேட்ட அளவு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது நீ ஏன் ஊர் ஊரா அலைஞ்சு பிச்சை எடுக்கிற அப்படின்னு அவர் பாடுறார். அந்த பாடல், வாரிரும் குழல்வாழ் நெடுங்கண் மலைமகள் மதுவிம்மிக் கொன்றை தாரிரும் தடமார்பு நீங்காத தையலாள் உலகுய்ய வைத்து காரிரும் பொழில் கட்சி மூதூர் காமகோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடம் பிச்சை கொள்வதென்றே ஒன்காந்தன் தளியுளீரே அப்படின்னு அவர் பாடுறார். இந்த மாதிரி பார்வதி இருக்கச்சே நீ ஏன் ஊரார் பிச்சைக்கு போய் நிக்கிற அப்படின்னு. இது அன்னபூர்ணின்றது மகா விசேஷமான ஒரு அம்சம்.